Hey hello guys, welcome to Bad Story. நம்ம சேனலில் அடல்ட் மூவிஸ் அண்ட் வெப்சீரிஸ் மட்டும் தாங்க பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, ரேபிட் மூவி பிரசன்ட்ல வெளிவந்த லோடம்பாபின்னு சொல்லிட்டு சீசன் 2ஓட எபிசோட் 7 8 தாங்க பார்க்க போறோம். இதுதாங்க கடைசி எபிசோடு. சரி ஓகே கைஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, அந்த பெல் பட்டனை ஆல்ல வைங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு இன்ஸ்டன்டாக நோட்டிஃபிகேஷனில் காட்டும். வாங்க கைஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வெப்சீரிஸோட ஸ்டார்டிங் சீனில் நம்ம பாபியும் அதுக்கப்புறம் அவங்களுடைய கணவரும் தாங்க காட்டுறாங்க. இங்கே பார்த்தோன்னா இவங்க ரெண்டு பேரும் நல்லா ரொமான்டிக்காக படுத்துட்டே இருக்கும்போது இப்போ அவர் என்ன கேட்குறாருன்னா, எனக்கு ரொம்ப மூடாக இருக்கு, வா மேட்ரு பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது, உங்க கூட அவங்க கூட மேட்ரு பண்ணால் நீங்கள் பாதியிலே முடிச்சுப்பீங்க அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அதுக்கு அவன் என்ன சொல்றான்னா, அப்படிலாம் நினைக்காத, நான் இன்னைக்கு ஃபுல்லாக ரெடி ஆகிட்டு வந்திருக்கேன், சும்மா ஒரு மணி நேரம் உன் கூட வெறியா நான் பண்ணுறேன் அப்படின்னு அவர் சொல்லும் போது, அப்படியா சரி ஓகே அதுவும் பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இவங்க ரெண்டு பேரும் வேற லெவலில் மேட்ரு பண்ணுவாங்க. இந்த சீன் செம ஆட்டாவே இருக்குங்க. அவளை மடியில் உட்கார வச்சு பண்ணிட்டே இருக்கும்போது திடீர்னு பார்த்தா அவனுக்கு முடிஞ்சிருமா. முடிஞ்ச உடனே இவங்க செம டென்ஷன் ஆயிட்டு, பத்தியா நான் சொன்னேன் இல்லையா பாதியிலே முடிஞ்சிருன்னு, இதனால தான் நான் வேற ஒருத்தன் கூட மேட்ரே பண்றேன் அப்படின்னு இவங்க மனசுல நினைக்கும் போது சீன் அப்படியே கட் பண்ணிட்டு இப்போ அடுத்த சீன் பார்த்தோன்னா, இந்த மேனியோட வீட்டுக்காரன் இருக்கான் இல்லையா, அதாவது கல்யாணம் பண்ணிக்க போறவன், அவனை கூட்டு வந்து ஒரு நைட் டைம்ல திருட்டுத்தனமா ஒரு மரத்துக்கடியில கட்டில போட்டு அந்த இடத்துல அவனை வச்சு பண்ற மேட்டர் சென்ஸ் இருக்கே, சும்மா வெறியாவே இருக்குங்க. அந்த அளவுக்கு வேற லெவலில் பண்ணிட்டு இருப்பாங்க. இப்படியே அந்த மேனியோடைய ஹஸ்பண்டை வச்சு இவங்க பண்ற சென்ஸை அப்படியே ஆட்டாவே எடுத்திருப்பாங்க. இப்படியே இவங்க ரெண்டு பேரும் நல்லா மேட்டர் பண்ணிட்டே இருக்கும்போது இந்த பீடா கடைக்காரன் என்ன பண்ணுவான்னா அந்த பக்கமா வருவாங்க. வந்தவன் என்னடா சத்தம் கேட்குதுன்னு எட்டி பார்த்தா அங்க நம்ம பாபி அவனை வச்சு பண்ற மேட்டர் சென்ஸை பார்த்தோன்னே அவனும் வெறியாயிடுவாங்க. வெறியான அவன் என்ன பண்ணுவான்னா தன்னுடைய மொபைலை எடுத்து அவங்க ரெண்டு பேரும் மேட்டர் பண்றதை அதை ரெக்கார்ட் பண்ண ஆரம்பிப்பான். அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் மேட்டர் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் இந்த மேனோட வீட்டுக்காரன் என்ன பண்ணுவான்னா அவன் அங்கிருந்து யாருக்கும் தெரியாம போறதை காட்டுவாங்க. இப்படி இந்த சீனை கட் பண்ணிட்டு இப்ப அடுத்த நாள் காலையில தாங்க காட்டுறாங்க. நம்ம பீடா கடைக்காரன் உட்காந்து யோசிச்சுட்டே இருப்பானா. இப்ப அந்த இடத்துக்கு வந்து அவன் ஃப்ரெண்டு என்னடா யோசிக்கிறேன்னு தட்டும் போது, டேய் ஒரு நல்ல யோசனை யோசிச்சுட்டு இருந்தேன், இப்படி தட்டி அதுக்கு எடுத்து விட்டியாடா அப்படின்னு சொல்லும் போது, சரி என்ன விஷயம் சொன்னாதானே நானும் உனக்கு ஹெல்ப் பண்ண முடியும் அப்படின்னு இவன் கேட்பானா. அதுக்கு இந்த கடைக்காரன் என்ன சொல்லுவானா, இல்லடா நான் அந்த மேனியை போடலாம்னு நினைச்சேன், ஆனா அந்த மேனியோட வீட்டுக்காரன் என்ன பண்றான்னா மேனியும் போடுறான், அதுக்கப்புறம் நம்ம பாபியும் பண்றான்டா, இதெல்லாம் நினைக்கும் போது எனக்கு கஷ்டமாவே இருக்கு, எனக்கு எப்படியாச்சும் அந்த மேனியை செய்யணும்டா அப்படின்னு சொல்லும் போது, எது அவன் பாபியும் போடுறானா, உண்மையாவா பாபி செஞ்சதை நீ பாத்தியா அப்படின்னு சொல்லும் போது, ஆமாடா அவன் செஞ்சதை நான் பார்த்தேன், அது மட்டும் இல்லாத மொபைலை ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கேன் அப்படின்னு இவன் சொல்லும் போது, அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு, இதுக்கு ஒரு ஐடியா இருக்கு, நான் சொல்றது கேளு, பாபியை மேட்டர் பண்ண வீடியோவை எடுத்துட்டு போயிட்டு அவன்கிட்ட காட்டிட்டு இதே மாதிரி பாபியை மேட்டர் பண்ண விஷயத்த நான் மேனே கிட்ட சொன்னா என்ன ஆகும் தெரியும் இல்லையா அப்படின்னு கேளு, அவனும் அவனை பயத்துல இதே மாதிரி காட்டாதுன்னு சொல்லுவான். அப்போ உனக்கு என்ன வேணும்னு கேட்கும் போது நீ சொல்லு, எனக்கு மேனி கூட மேட்டர் பண்ணணும், அவன் கண்டிப்பா ஒத்துப்பான் அப்படி சொல்லும்போது, என்னடா சொல்ற அவன் ஒத்துப்பானா அப்படின்னு கேட்கும் போது கண்டிப்பா ஒத்துப்பான் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் இந்த சீன் அப்படியே கட் பண்ணிட்டு இப்ப அடுத்த சீன் தாங்க காட்டுறாங்க. இந்த சீன்ல பார்த்தோன்னா அந்த ருமேலியும் அதுக்கப்புறம் ஃப்ரெண்டும் நம்ம பாபி கிட்ட என்ன சொல்லுவாங்கன்னா, நேற்று இந்த பீடா கடைக்காரன் என்ன ரோட்ல நிப்பாட்டிட்டு இந்த மேனியை பத்தி கேட்டாங்க, நேற்று மேனி அவங்க வீட்டுக்காரனும் உள்ள மேட்டர் பண்ணாங்களே அந்த விஷயம்லாம் அவனுக்கு தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லும்போது, இந்த விஷயம்லாம் அவனுக்கு எப்படி தெரிஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க யோசிக்கும் போது தெரியலையே அப்படின்னு இந்த ரெண்டு பொண்ணுங்க சொல்லிட்டு இருப்பாங்களா. இப்போ இதே டைம்க்கு அந்த பீடா கடைக்காரன் வருவான். வந்தவன் என்ன சொல்லுவான்னா, பாபி உங்களுக்காக நான் பீடா எடுத்துட்டு வந்திருக்கேன், ஆமா மேனி வரலையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, மேனி வரல, அவளுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை. அம்மா நேற்று இந்த பொண்ணுங்கள்ட்ட என்ன கேட்ட நீ அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, உங்களுக்கு தான் தெரியும் இல்லையா மேனி நான் ரொம்ப நாளா ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன்னு, அவளை ஒரு முறையாச்சும் செய்யணும், அதான் அவளை காணோம், அதை பத்தி தான் விசாரிச்சேன், வேற எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லும்போது, நான் சொல்றது கேளு, மேனியை இதோட மறந்துரு, பத்தாததுக்கு அவ கல்யாணம் பண்ணிக்க போற பையன் வந்து ஊர் தலைவரோட பையன், பெரிய பிரச்சனை ஆயிடும் சரியா அப்படி சொன்னதுக்கு அப்புறம் அவனும் அங்கிருந்து போயிடுவாங்க. அதுக்கப்புறம் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களுக்கு ஒரு கால் வருமா, அவங்க அட்டன் பண்ணிட்டு யார் அது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஒழுங்கா வாய்ஸ் கேட்காதால இப்போ இவங்க அந்த காலை கட் பண்ணிடுவாங்க. சரி நீங்க ரெண்டு பேரும் என்ன பண்றீங்கன்னா போயிட்டு சாரியில போயிட்டு தையல் அடிங்க, நான் அப்புறம் வந்து உங்களை பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா வீட்டுக்குள்ள போயிட்டு ஸ்கிரீனை விளக்குனா அங்க பார்த்தனா ராமு பதங்கிட்டு இருப்பானா. அவனை பார்த்த உடனே இவங்க பயந்துருவாங்க. சீ என்ன இது, நீ சொல்லாத கொள்ளாத வந்துட்ட, அது மட்டும் இல்லாத யாராச்சும் பார்த்தாங்கன்னா என்ன ஆயிருக்கும் தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நீ ஏன் கவலைப்படுற, உன் வீட்டுக்காரன் போனதுக்கு அப்புறம் தான் நான் வந்தேன், அதுவும் அனுமதி இல்லாம எல்லாம் உன்னை தொட மாட்டேன், நீ கவலைப்படாத அப்படின்னு இவன் சொல்லும் போது அதுக்கு அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, சரி இன்னைக்கு எனக்காக என்ன வாங்கிட்டு வந்த அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இன்னைக்கு உனக்காக எதுவுமே வாங்கிட்டு வரலையே அப்படின்னு அவன் சொல்லுவான். இது கேட்ட உடனே இவங்க அவனை அசிங்கமா திட்டிட்டு, அப்போ இன்னைக்கு நீ என்ன ஃப்ரீயா என்ன மேட்டர் பண்ணலான்னு வந்தியா, என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது, முதல்ல இங்கிருந்து போடா அப்படின்னு சொல்லிட்டு அவனை அசிங்கமா திட்டுவாங்க. அவனும் இந்த ஒரு முறை மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ, அடுத்த முறை நான் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லும்போது, அதெல்லாம் முடியாது, முதல்ல இங்கிருந்து கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு அவனை பின்வாசல் வழியா அடிச்சு துரத்திடுவாங்க. அப்படி துரத்துனதுக்கு அப்புறம் இதனுடைய 7வது எபிசோடு முடிச்சிருப்பாங்க. வாங்க நம்ம கண்டினியூஸா இதனுடைய 8வது எபிசோடும் பார்த்துடலாம். இந்த 8வது எபிசோடு ஸ்டார்டிங் சீன்ல பாத்தீங்கன்னா நம்ம பீடா கடைக்காரனும் அவனோட ஃப்ரெண்டு என்ன பண்ணுவாங்கன்னா ரோட்ல நிற்கும் போது அந்த இடத்துக்கு அந்த மேனியோட கணவர் என்ன பண்ணுவாருன்னா வண்டியில வந்துட்டு இருப்பாங்க. அவனை வழியில நிப்பாட்டிட்டு, டேய் எங்கடா போற இவ்வளவு அவசரமா அப்படின்னு சொல்லி கேட்கும் போது அதுக்கு அவன் என்ன சொல்லுவானா, ஆமா நீங்க ரெண்டு பேரும் யாரா என்ன வழி மறிச்சிக்கிங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நீ எங்க போறேன்னு எனக்கு நல்லாவே தெரியும், சரி நான் சொல்றது மட்டும் கொஞ்சம் கேட்டுக்கோ, நாங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ், அது மட்டும் இல்லாத உன்னுடைய வருங்கால மனைவி இருக்கா இல்லையா அந்த மேனி, அவளை நான் ஒரு வாட்டி மேட்ரு பண்ணணும், அதுக்கு நீ தான் ஏற்பாடு பண்ணணும் அப்படின்னு சொன்ன உடனே இதை கேட்டா அவன் செம்ம காண்டாயிடுவாங்க. டேய் நான் யாருன்னு தெரியுமா, என்கிட்ட எப்படி பேசுற, டேய் நீ யாருன்னு எல்லாம் எனக்கு நல்லாவே தெரியும், நான் சொன்னதுக்கு மட்டும் நீ ஏற்பாடு பண்ணு அப்படின்னு சொல்லும்போது, யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டே என்கிட்ட எப்படி பேசுறியா, நான் இந்த ஊர் தலைவனோட பையன், இப்பயே ஃபோன் பண்ணி ஆளை வர வைக்கிறேன் பாரு அப்படின்னு சொல்லும்போது, சரி வர வை, ஒரு பிரச்சனை இல்லை, அப்படியே உங்க அப்பாவையும் கூப்பிடு, அதுக்கப்புறம் நான் வச்சுக்கிற வீடியோ அவர்கிட்ட காட்டுறேன், அதுக்கப்புறம் உங்க அப்பா யாரை திட்டுவாரு யாரை அடிப்பாருன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் நீ என்ன சொல்ல வர அப்படின்னு சொல்லி இவன் கேட்பானா, இப்பதான் நீ என் வழிக்கு வந்திருக்க, டே அந்த மொபைல் எடுத்து காட்டுறா அப்படின்னு சொல்லும்போது இப்போ அந்த மொபைல்ல ஓடுற வீடியோ பார்த்தனா அந்த பாபியும் இவனும் மேட்டர் பண்ண வீடியோ தாங்க இருக்கும். அதை பார்த்த உடனே அவன் ஷாக் ஆயிடுவான். இப்போ நான் என்னதான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இப்பதான் நீ நல்லா வழிக்கு வந்திருக்க, நீ ஒன்னு பண்ணு, இந்த மேனி இருக்கா இல்லையா அவளை மட்டும் என்ன ஒரு முறை மேட்டர் பண்ண வை, நான் இந்த வீடியோ டெலீட் பண்ணிடுறேன் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் இது எப்படி முடியும், அவ எப்படி ஒத்துப்பா அப்படின்னு சொல்லி இவன் கேட்பானா. அதுக்கு அவன் ஃப்ரெண்டு என்ன சொல்லுவானா, அதுக்கு நான் ஒரு வழி வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் காதுல ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. அதை கேட்ட உடனே இப்போ இவன் என்ன சொல்லுவானா, சரி ஓகே எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, நான் கொஞ்சம் யோசிச்சு சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவன் அங்கிருந்து போனதுக்கு அப்புறம் இப்போ இந்த பீடாக்காரனுக்கு ஒரே சந்தோஷம், ஆஹா என்னோட ஆசையெல்லாம் நிறைவேற போகுது அப்படின்னு இவன் சொல்லும் போது பக்கத்துல அவன் ஃப்ரெண்ட் இருப்பானா, அவன் என்ன சொல்லுவானா, உன்னுடைய ஆசை நிறைவேற போகுது இல்லையா, சோ அதே போல என்னோட ஆசையை நிறைவேற்று, அந்த பாபி எப்படியாச்சும் என்ன கரெக்ட் பண்ணி கொடுறா, நான் எப்படியாச்சும் அவங்கள மேட்டர் பண்ணும் அப்படின்னு சொல்லும் போது கண்டிப்பா உனக்கு அதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இவங்க ரெண்டு பேரும் இங்கிருந்து கிளம்பும் போது இந்த சீனை அப்படியே கட் பண்ணிட்டு இப்ப அடுத்த சீன் தாங்க கட்டுறாங்க.
இந்த சீன்ல பார்த்தோன்னா நம்ம பாபியும் மேனியோட காதலன் என்ன பண்ணுவாங்கன்னா வழக்கம் போல அந்த நடுக்காட்டுல நடு நைட்ல மேட்ரு பண்றதுக்காக துணியெல்லாம் கழட்டிட்டு செம்மையா ட்ரை பண்ணிட்டு இருப்பாங்களா. இதே டைமுக்கு பார்த்தோன்னா இவளுடைய கணவர் கூப்பிடுவாருங்க, எங்க தான் நீ இருக்க இந்த டைம்ல, எங்க தான் போவ அப்படின்னு சொல்லிட்டு கத்தும் போது இதோ வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இவங்ககிட்ட என்ன சொல்லுவாங்கன்னா அவர் எழுந்துட்டாரு போல, இதுக்கு மேல நான் இங்க இருந்தா நான் மாட்டிப்பேன், நீ சீக்கிரமா இங்க கிளம்பு நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிடுவாங்களா. போனதுக்கு அப்புறம் இவன் என்ன சொல்லுவானா, இவ வேற ஃபுல்லு மூடி ஏத்தி விட்டு போயிட்டா, இந்த டைம்ல நான் என்ன பண்றதுன்னு தெரியல, மேனி கிட்ட போய் பண்ணலாம்னு பார்த்தோன்னா அவளும் தூங்கியிருப்பா. சரி ஓகே இன்னைக்கு தனியா தனக்கு தானே சுயன்பம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப அவன் அங்க உட்காந்துட்டு அவன் தனக்கு தானே சுயன்பம் பண்ணுவாங்க. இப்படி இந்த சீனை கட் பண்ணிட்டு இப்ப அடுத்த சீன் தாங்க காட்டுறாங்க. இந்த சீன்ல பார்த்தோன்னா நம்ம பாபி அவங்க கடையில உட்காந்துட்டு அவங்களுக்கு துணியெல்லாம் தைக்க கத்து கொடுத்துட்டே இருக்கும்போது இப்ப மேனிட்டு என்ன கேட்பாங்கன்னா, என்ன மேனி பேண்ட் உட்காந்து தச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அதுவா நான் பைக் ஓட்ட கத்துக்கிட்டு இருக்கேன், அதுக்காக தான் பேண்ட் தச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது, என்ன பைக் ஓட்ட கத்துக்கிறியா, ஏன் எதனால அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நான் ஊர் தலைவனோட பையனை கல்யாணம் பண்ணிக்க போறேன், எனக்கு ஒரு பைக் கூட ஓட்டுறான்னா நல்லா இருக்காது இல்லையா அப்படின்னு சொல்லும்போது இப்ப அந்த இடத்துக்கு அந்த பீடா கடைக்காரன் வருவான். வந்தவன் என்ன பண்ணுவான்னா, பாபி இந்தாங்க உங்களுக்காக பீடா எடுத்து வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு இப்ப மேனி பார்த்துட்டு, என்ன மேனி நீ என்ன கண்டுக்கவே மாட்ற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதுக்கு நம்ம பாபி என்ன சொல்லுவாங்கன்னா, அவ தான் உன்னை கண்டுக்க மாட்றா இல்லையா, பத்தாதுக்கு அவளுக்கு வேற கல்யாணம் ஆக போகுது, இதுக்கப்புறம் அவளை நீ தொந்தரவு பண்ணாத, முதல்ல இங்கிருந்து கிளம்பு அப்படி சொன்னதுக்கு அப்புறம் இப்ப இவனும் சரி பாபி நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கிளம்பிடுவானா. கிளம்புனதுக்கு அப்புறம் பாபிக்கு ஒரு கால் வருமா. உடனே அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அதை சைலண்ட்ல போட்டு சரி நீங்க உங்க வேலையை பாருங்க நான் கொஞ்ச நேரத்துல வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாபி என்ன பண்ணுவாங்கன்னா அங்கிருந்து போயிடுவாங்க. போனதுக்கு அப்புறம் அந்த நம்பருக்கு கால் பண்ணி ஏதோ ஒன்று பேசுறாங்க, அதை நம்மளுக்கு காட்ட மாட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த சீன் அப்படியே கட் பண்ணிட்டு இப்ப அடுத்த சீன் தாங்க காட்டுறாங்க. இந்த சீன்ல பார்த்தோன்னா இந்த பீடா கடைக்காரன் உட்காந்துட்டு இருக்கும்போது அங்க அவன் ஃப்ரெண்டு வருவான். அண்ணே இந்தாங்க உங்களுக்காக என்ன எடுத்து வந்திருக்கோம் பாத்தியா அப்படின்னு சொல்லும்போது, என்னடா இது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இது ஸ்ப்ரே, இதை மட்டும் உன் தம்பியில அடிச்சுட்டீங்கன்னா சும்மா கம்பி மாதிரி நின்று வேலை செய்வான் தெரியுமா அப்படி சொன்னதுக்கு அப்புறம், அப்படியா நீ தாண்டா என் நண்பன், சரி இது என்ன இது, இந்த மேனியும் வரல அதுக்கப்புறம் அவன் ஆளும் வரல, இவங்க ரெண்டு பேரும் என்ன ஏமாத்திடுவாங்களா என்னமோ பயமா இருக்கு அப்படி சொல்லும்போது, கவலைப்படாதீங்க கண்டிப்பா வருவாங்க, எதுக்கு அவசரப்படுறீங்க அப்படின்னு இவங்க பேசிட்டே இருக்கும்போது இப்ப அந்த நேரத்துக்கு அந்த மேனி வராங்க. மேனி வந்த உடனே, என்ன மேனி நீ என்ன கண்டுக்கவே மாட்ற அப்படின்னு சொல்லும்போது, உங்ககிட்ட எத்தனை முறை சொல்லியிருக்கேன் எனக்கு கல்யாணம் ஆக போகுது, என் பின்னாடி இதே மாதிரி சுத்தாதுன்னு அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு அவன் என்ன சொல்லுவானா, இங்க பாரு உனக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடியே உன் கூட நான் மேட்டர் பண்ணிவிடுவேன் பாக்குறியா அப்படின்னு சொல்லும்போது, இன்னொரு முறை என்கிட்ட இதே மாதிரி நீ பேசணும்னு வச்சுக்க நடக்கிறதே வேற அப்படின்னு சொல்லிட்டு அவ அங்கிருந்து சண்டை போட்டு போகும்போது இந்த சீனை அப்படியே கட் பண்ணிட்டு இப்ப அடுத்த சீன் தாங்க காட்டுறாங்க. இந்த சீன்ல பார்த்தோன்னா நம்ம பாபி துணி தச்சுட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு நம்ம மேனியும் அவனோட வருங்கால கணவரும் வருவாங்களா. வரும்போது மேனி என்ன கேட்பாங்கன்னா, ஆமா அக்கா எங்க இந்த ரெண்டு பொண்ணுங்களையும் காணோம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இன்னைக்கு தான் நீங்க ரெண்டு பேரும் வரீங்க இல்லையா, சோ அவங்கள இன்னைக்கு வர வேணாம்னு நான் சொல்லிட்டேன், எதுக்காக டைம் வேஸ்ட் பண்றீங்க, நீங்க பேச தானே வந்திருக்கீங்க, நீங்க உள்ள போயிட்டு பேசிட்டு இருங்க, நான் வந்து உங்க கூட ஜாயின் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் இப்ப இவங்க ரெண்டு பேரும் உள்ள போயிடுவாங்களா. போனதுக்கு அப்புறம் இப்ப இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த பிடா கடைக்காரனுக்கு கால் பண்ணிட்டு சீக்கிரமா வா மேனி வந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்றாங்க. இப்ப அவனும் இதோ வந்துடுறான் அப்படின்னு சொல்லிட்டு கால் கட் பண்ணதுக்கு அப்புறம் இப்ப உள்ளதாங்க காட்டுறாங்க. உள்ள பார்த்தோன்னா இந்த மேனியோட ஆள் என்ன பண்ணுவான்னா அவளோட கண்ணை கட்டுவாங்க. கண்ணை கட்டிட்டே இருக்கும்போது இப்ப அந்த இடத்துக்கு பார்த்தோன்னா இந்த பீடாக்காரக்காரனும் உள்ள வந்துடும். வந்தவன் என்ன பண்ணானா அவரோட நல்லா கண்ணை கட்டிட்டு இப்ப இவங்க ரெண்டு பேர் சேர்ந்து அந்த மேனியை மேட்டர் பண்ணுவாங்க. இவங்க எப்படி பண்ணுவாங்கன்னா அவன் கணவர் தான் மேட்டர் பண்றாங்கன்னு நினைச்சிட்டு அவளும் நடுவுல நிப்பாளா, இவன் தொடவும் அவன் கிஸ் பண்ணவும் சரி ஒரு ஆள் தான் மேட்டர் பண்றாங்கன்னு சொல்லிட்டு அவளும் நினைச்சிட்டு இருப்பாங்க. இப்ப கொஞ்ச நேரத்துல பார்த்தோன்னா இந்த பீடா கடைக்காரன் அவளை வச்சு செம்மையா மேட்டர் பண்ணும்போது இந்த வருங்கால கணவர் என்ன பண்ணுவானா அதை ரெக்கார்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. ரெக்கார்ட் பண்ணவன் கொஞ்ச நேரத்துல பார்த்தோன்னா அவனும் காணா போயிடுவான். இவனும் நல்லா மேட்டர் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் இப்போ அவளோட கண்ணை கழட்டும் போது அவ இவனை பார்த்து ஷாக் ஆயிடுவா. என்ன நீ இங்கே இருக்க, ஆமா அவர் எங்க அப்படின்னு சொல்லும் போது நான் தான் சொன்னேன் இல்லையா உனக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி உன்னை மேட்டர் பண்ணிடுவேன்னு அப்படின்னு சொல்லும் போது இப்போ இவன் மனசுல என்ன நினைப்பானா, சி அந்த நாய் எனக்கு துரோகம் பண்ணிட்டான், அவனை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லும் போது இதை கேட்டு இவனே சிரிப்பாங்க. அது மட்டும் இல்லாத இவனுக்கு ரெண்டு பேரும் பண்ண மேட்டர் சீன்ஸ் இருக்கே சும்மா வேற லெவலில் இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷத்துக்கு மேல இருக்குங்க. இப்படியே இந்த சீனை அப்படியே கட் பண்ணிட்டு இப்ப அடுத்த சீன் தாங்க காட்டுறாங்க. நம்ம பாபி வெளியே உட்காந்துட்டே இருக்கும் போது இப்ப அந்த இடத்துக்கு அந்த அல்ல கை வருவானா. வந்தவன் என்ன சொல்லுவானா, பாபி என் தம்பி மேல அடிக்கிறதுக்காக ஸ்ப்ரே எல்லாம் வாங்கி வச்சிருக்கேன், நீங்க மட்டும் ஊன் சொன்னீங்கன்னா உங்களை எப்படி நான் ஓட்ட போட்டுருவேன் அப்படின்னு சொல்லும் போது அதை எடுத்து உன் பின்னாடி விட்டுக்கடா, எப்ப பார்த்தாலும் ஏன் பின்னாடி சுத்திட்டு இருக்க, முதல்ல எழுந்து எழுந்து போ அப்படின்னு சொல்லிட்டு அவனை எட்டி உதைச்சிட்டு அவங்க அங்கிருந்து கிளம்பிடுவாங்க. அவங்க கிளம்புனதுக்கு அப்புறம் இந்த மொத்த சீசனும் முடிச்சிருப்பாங்க. இதுக்கப்புறம் வர புது புது வீடியோஸ்க்கெல்லாம் நீங்க சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பார்க்கணும் ஆசை இருந்ததுன்னா நம்ம டெலிகிராம் சேனல்ல லிங்க் கொடுத்துருக்கேன். badstory இல்லைனா பஜனை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டெலகிராம்ல டைப் பண்ணீங்கன்னா நம்மளோட சேனல் வருங்க. ஸோ அதுல இதனோட வீடியோ இருக்கும், பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. இத்துடன் வருது நான் உங்கள் mister Vijay. Thank you guys.